வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை பேசன் பிரிட்ஜ் போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐயாக இருப்பவர் வெங்கடேசன். இரவு பதினோரு மணி அளவில் புளியந்தோப்பு பார்த்தசாரதி தெரு வழியாக ரோந்து சென்றார். புளியந்தோப்பை சேர்ந்த தினேஷ் என்பவர் ஆவின்பால் வாகனத்தை மடக்கி போதையில் வாகனத்தின் மீது கற்களை வீசி கண்ணாடியை உடைத்து தகராறு செய்தார். அங்கு வந்த அவரது மனைவி சந்தியா கணவரை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து சென்றார். எஸ்ஐ வெங்கடேசன் தகராறில் ஈடுபட்ட தினேஷை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்தார். இதற்கு அவரது மனைவி சந்தியா எதிர்ப்பு தெரிவித்து எஸ்ஐ வெங்கடேசன் தலையில் கற்களை வீசி மண்டையை உடைத்தார். வெங்கடேசன் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். வெங்கடேசன் பேசன் பிரிட்ஜ் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கூறினார். பேசன் பிரிட்ஜ் போலீசார் தினேஷ் மற்றும் சந்தியாவை கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டார அலுவலகத்தில் ஊராட்சி உதவி பொறியாளராக பணியாற்றி வருபவர் நிர்மல்குமார். இவர் தனியார் ஒப்பந்த மேலாளரிடம் சாலை பணிகளுக்கான காசோலை வழங்க ரூபாய் முப்பதாயிரம் லஞ்சம் கேட்டார். இதுகுறித்து தனியார் ஒப்பந்த நிறுவன மேலாளர் லிங்கேஸ்வரன் வேலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை நிர்மல்குமாரிடம் லிங்கேஸ்வரன் வழங்கினார். மறைந்திருந்த போலீசார் நிர்மல்குமாரை கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாரத்தில் இரவு பலத்த சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. பதினோரு மில்லிமீட்டர் மழை பதிவானது. பத்து நிமிடங்கள் பலத்த சூறாவளி காற்று வீசியதில் வேலம்பாளையம், ஆட்டையம்பாளையம், சேடப்பாளையம் பகுதி விவசாயிகள் பயிரிடப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் வேருடன் சாய்ந்தன. குலை ஒன்றுக்கு இருபத்தைந்து கிலோ என ஏக்கருக்கு இரண்டு புள்ளி ஐந்து டன் கிடைக்கும் என எதிர்பார்த்த விவசாயிகளுக்கு சேதமடைந்ததால் உற்பத்தி குறைந்து நஷ்டம் ஏற்படும் சூழல் உள்ளது என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
நான் என்னுடைய தோட்டத்தில் ஆயிரத்தி நூறு வாழை நடவு செய்திருந்தேன். இன்றைக்கு அறுவடைக்கு வருவதற்கு இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட முக்கால் திட்டமாக காய் ஊறிவிட்டது. நேற்று நடைத்த நேற்று வந்த சூறைக்காற்றால் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாழைகள் முறிந்து விழுந்து விட்டது. மிகப்பெரிய உரம் கொடுத்து உழைப்பை கொடுத்து இன்றைக்கு இந்த வாழைக்கு ஒரு வாழை ஒன்றுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் மிகப்பெரிய சேத சேதம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசு கட்டாயமாக இழப்பீடு கொடுத்தால் மட்டுமே நான் கொஞ்சம் தெப்பு தேற முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.